Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது செட்டிநாடு ஸ்பெஷல் கல்கண்டு வடை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் 300 கிராம் உளுத்தம் பருப்பு, 400 கிராம் கல்கண்டு, 200 கிராம் அரிசி மாவு. இந்த உளுத்தம் பருப்பை நல்லா கழுவிட்டு முழுகிற அளவு தண்ணி ஊற்றி 3 மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துக்கலாம். உளுத்தம் பருப்பு 3 மணி நேரம் போல் நல்லா ஊறிடுச்சு. தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு இதை கிரைண்டரில் சேர்த்துடலாம்.
கொஞ்ச நேரம்.
தண்ணி சேர்க்கக்கூடாது, தண்ணியே சேர்க்கக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் போல் இது சுத்தட்டும். கையில் தள்ளி தள்ளி விட்டு தான் அரைச்சிக்கணும். பருப்பு பாதி அரைச்சிட்டு இருக்கும்போது நம்ம வச்சிருக்க கல்கண்டை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கல்கண்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைக்கும் போது மாவு நல்லா இலகிக்கிட்டே வரும். அதனால தான் தண்ணி சேர்த்து அரைக்க வேண்டாம்னு சொன்னேன். மாவு நல்லா நைஸாக அரைச்சி வரட்டும். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட நம்ம வச்சிருக்க அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டியே இல்லாமல் கலந்து விட்டுறலாம். நல்லா கட்டியே இல்லாமல் மாவு போட்டு கலந்து விட்டாச்சு. நான் வந்து எல்லா மாவையுமே சேர்த்துக்கலை, மிச்சம் இவ்வளோ மாவு இருக்குது. நம்ம வந்து மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் கலந்து விடணும். இது நல்லா பட்டர் பதத்தில் இருக்கணும். பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் எந்த பதத்தில் இருக்குமோ அந்த பதத்தில் தான் நம்ம மாவை வந்து கலந்து எடுத்து வச்சுக்கணும். வடைக்கு மாவு கலந்து ரெடி ஆயிடுச்சு. இது 5லேருந்து 6 மணி நேரம் போல் வெளியிலேயே இருக்கட்டும். இப்போ ஒருவேளை நீங்கள் வந்து ஒரு நாள் கழிச்சு தான் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். நீங்கள் எப்போ வடை சுட போகிறீங்களோ அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வெளியில் வச்சுட்டு அதோட கூலிங் போன பிறகு நீங்கள் வடை போட்டு எடுத்துக்கலாம். வாழை இலை இல்லைனா பட்டர் ஷீட்டில் தண்ணி தொட்டுட்டு வடை தட்டி எண்ணெயில் சேர்த்துடலாம்.
மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு பக்கமும் நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். எடுத்துடலாம். கல்கண்டு வடை எல்லாமே ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வடை வந்து நல்லா ஆறின பிறகு சாப்பிட்டா தான் அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா சூப்பராக வந்திருக்குன்னு. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு செய்யும்போது தான் கருகாமல் இந்த மாதிரி நல்லா கிடைக்கும். உள்ள பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்குன்னு, எண்ணெயே குடிக்காமல். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.